மற்ற கிரகங்கள் வக்கரமடையும். ராகு கேது எப்பவுமே வக்கரம் தான், அதனால வக்கர கிரகம் சொல்றது இல்லை. என்ன காரணம்னா ராகு கேது மட்டும் அப்பிரதட்சணமாக ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றுறாங்க. அந்த ராகு பகவான் இந்த பதினோராம் இடத்திலே உட்கார்ந்த பிறகு தொட்டதெல்லாம் வெற்றி மேஷ ராசிக்காரங்களுக்கு. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி நாங்க பாருங்க, அப்படி எல்லாத்திலுமே ஜெயிப்பீங்க. மேஷராசி இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு போதைக்கு அடிமையாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டு அப்படின்னு இந்த ராகு பகவான் காட்டுகிறார். போன ஜென்மத்தில் என்னெல்லாம் புண்ணியம் பண்ணியிருந்தீங்களோ மேஷராசிக்காரங்க, அவ்வளவு புண்ணியத்திற்கும் நற்பலனை இப்போ பெற போறீங்க. அப்படி மேஷராசிக்காரர்களுக்கு அழகான பெண் குழந்தைகள் பலருக்கு பிறக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் கேது பகவான் அமைத்து தருவார். இந்த ராகு கேது பெயர்ச்சி நன்மையை தரணும்னா மேஷராசிக்காரங்க பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபடணும். ஓம் கம் கணபதையே நமகா. உலகெங்கும் வாழும் இறைதேடி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, நம்ம இன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். நவக்கிரகங்களில் ஒன்பது கிரகங்கள் என்று ஞானசம்பந்தர் குறிப்பிடுகிறார். வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவருக்கு மிகவே என்று ஞானசம்பந்தர் சொல்றார். இதில் சூரியன்லேருந்து சனி பகவான் வரைக்கும் இருக்கக்கூடிய ஏழு கிரகங்கள் பற்றி நமக்கு தெரிகிறது. இந்த ராகு கேது என்ற இரண்டு பேரும் இந்த ஏழு கிரகங்களில் அடங்காமல் சாயா கிரகங்கள் அப்படின்னு பேர் வாங்குறாங்க. சாயா கிரகங்கள்னா நிழல் கிரகங்கள்னு பேர். இந்த கிரகங்கள் வந்து எந்த ராசியிலே இருக்கிறதோ அந்த ராசியுடைய பலன்களை தாங்கள் உறிஞ்சிக் கொள்கிறார்கள். இப்போ மேஷ ராசியில் ராகு பகவான் இருந்தார்னா மேஷ ராசியுடைய முழு பலனை ராகு பகவான் தான் தருவார். ஒரு கிரகத்தோடு ராகு பகவான் சேர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த கிரகத்துடைய சக்தியை இந்த ராகு கேதுக்கள் உறிஞ்சிக் கொள்வார்கள். ஒருத்தருக்கு சுக்கிரனோடு ராகு ஜாதகத்தில் சேர்ந்திருக்குன்னா சுக்கிரனுடைய பலன்களை முழுமையாக தரப்போகிறவர்கள் ராகு தான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். மற்ற கிரகங்கள் அவரவர்களுடைய பலனை தருவாங்க. இந்த ராகு கேது மட்டும் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்காங்களோ அந்த கிரகத்துடைய பலனை தருவாங்க. எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டுடைய பலனை தருவாங்க.
இவர்கள் எப்படி முழுமையாக இந்த ராகு கேது காலம் நமக்கு நன்மையை தருமாங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிடணும் நம்ம அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் இந்த ராகு அமர்ந்த ஸ்தானாதிபதி உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருந்தால், நம்ம லக்னத்துக்கு நல்ல நிலையில் இருந்தால் ராகு கேதுக்கள் அற்புதமான பலன் தரும். ஒருத்தருக்கு கேது பகவான் வந்து கன்னியில் இருக்கார். அந்த கன்னி வீட்டிற்கு அதிபதி புதன் பகவான். அந்த புதன் வந்து உச்சமாக ஒருத்தர் ஜாதகத்தில் இருக்குன்னா அந்த கேது திசை சக்கப்போடு போடுது. எல்லாரும் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம்? கேது திசைனா வம்பு வழக்கு பிரச்சனை, அந்த ஏழு வருஷமும் அவ்வளவுதாங்க அப்படிங்கிறோம் பாருங்க. நடைமுறையில் அப்படி இல்லை. இந்த முப்பத்தெட்டு ஆண்டுகளில் நான் பார்க்கக்கூடியது, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கிரகங்கள் என்ன செய்யுதுன்னா, ராகு கேது தான் அமர்ந்த வீடு, அமர்ந்த வீட்டு அதிபதி உச்சமாக இருந்தால் உச்சமான பலனெல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ ராகு கேதுக்கள் ரொம்ப அற்புதமான பலனை தருவாங்க. மற்ற கிரகங்கள் எல்லாம் வலதுபுறமாக சுற்றிக்கிட்டு இருக்கும். ராகு கேது மட்டும் அப்பிரதட்சணமாக ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றுறாங்க. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. மற்ற கிரகங்கள் வக்கரமடையும், ராகு கேது எப்பவுமே வக்கரம் தான். அதனால் வக்கர கிரகம் சொல்கிறது இல்லை. என்ன காரணம்னா அது ஆன்டி கிளாக் வைஸாக எப்பவுமே சுற்றுது. அதனால இந்த ராகு கேதுவுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகுது. சாயந்தரம் நாலு மணிக்கு ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு பகவானும் கேது பகவானும் நம்முடைய ராசிகளுக்கெல்லாம் என்ன பலன்களை தரப்போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் மேஷ ராசிக்கு இயல்பாக இருக்கக்கூடிய குணம். ரத்தத்தில் சூடு எப்பவுமே இருக்கும். மிகப்பெரிய விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஆற்றலுடைய மேஷ ராசிக்காரங்களுக்கு ராகு பகவான் இதுவரை அயன சயனஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாவது இடத்திலே அமர்ந்திருந்தார். இப்பொழுது உங்களுடைய லாபஸ்தானத்திலே வந்து ராகு பகவான் அமரப்போகிறார். உங்களுக்கு தெரியும், ராகு பகவான் லாபத்திலே அமர்ந்தால் அந்த பதினோராவது ஸ்தானத்தை ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. உங்களுக்கு தெரியும், ராகு கேதுன்னு சொன்னாலே ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பயிற்சி அடையக்கூடிய கிரகங்கள். அந்த ராகு பகவான் இந்த பதினோராம் இடத்திலே உட்கார்ந்த பிறகு தொட்டதெல்லாம் வெற்றி மேஷ ராசிக்காரங்களுக்கு. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி. நாங்கள் பாருங்க, அப்படி எல்லாத்திலுமே ஜெயிப்பீங்க. எப்படி சார் நாங்கள் ஜெயிக்கிறது? ஏழரை சனி வருதே. ராகு கேது பயிற்சிக்கு முன்னாலேயே மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி ராத்திரி பதினோரு மணி ஒரு நிமிஷத்துக்கு சனி பயிற்சி நடக்குதுன்னு நம்ம சேனல்லையே நீங்கள் சொல்லியிருக்கீங்களே. அப்படி இருக்கும்போது ஏழரை சனி பிடிச்ச எங்களுக்கு ராகு கேது எப்படி நன்மையை செய்யும்னு மேஷராசி அன்பர்கள் கேட்குறீங்க. நியாயம் இருக்குது கேள்வியில். இந்த ராகு பகவான் லாபத்திலே அமர்கிறார்னு சொன்னால் மிகப்பெரிய லாபத்தை தருவார். இந்த சனி பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது இந்த பலனை நம்ம இணைஞ்சு பார்த்தோம்னா அது என்ன அர்த்தம்னா, ராகு பகவான் ப்ரமோஷனை தருவார், சனி பகவான் டிரான்ஸ்ஃபரை தருவார். அப்போ சனி பகவான் தரக்கூடிய ஏழரை சனி பணி வேலை விஷயத்தில் உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதில் ஒரு நன்மையை தரப்போகிறான் ராகு. ப்ரமோஷனை கொடுத்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறாமல் பண்ண போகிறான். அப்போ இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு அற்புதமான பயிற்சி இல்லையா?
இந்த ராகு பகவானுடைய பார்வையை பார்த்தீங்கன்னா நேராக உங்களுடைய ராசியை பார்க்க போகிறாரு. இந்த ஒன்றரை ஆண்டு காலமும் உங்கள் பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடையணுங்கிற எண்ணம் உங்கள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். எதையாவது சாதிக்கணும், எதையாவது சாதிக்கணும்னு சொல்லியே உங்கள் மைண்டில் நீங்கள் நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. நிறைய மேஷராசிக்காரர்கள் கம்யூனிகேஷன் செக்டாரில் வேலையை நோக்கி போவீங்க. இது வரைக்கும் எந்த துறையில் இருந்தாலும் சரி, இப்போ கம்யூனிகேஷன் செக்டாரை பற்றி வேலை மாற்றம் அதை நோக்கி போகணுங்கிற எண்ணம் பல மேஷராசிக்காரங்களுக்கு இப்போ வர ஆரம்பிக்கும். குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு வரும், அதில் மட்டும் கவனமாக இருக்கணும். மேஷராசி இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு போதைக்கு அடிமையாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டு அப்படின்னு இந்த ராகு பகவான் காட்டுகிறார். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம்னா, எச்சரிக்கையாக இருந்து இந்த தவறுகள்லேருந்து நம்ம தவறுகள் நெருங்காதபடி நம்மளை காப்பாற்றிக்கிடணும், அதுக்காக சொல்கிறார். அதே மாதிரி கேது பகவானை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருந்த கேது, இது வரைக்கும் நோய் நொடி ரோகத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த கேது பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய சிம்மஸ்தானத்துக்கு இப்போ வந்து உட்காருகிறார். போன ஜென்மத்தில் என்னெல்லாம் புண்ணியம் பண்ணியிருந்தீங்களோ மேஷராசிக்காரங்க, அவ்வளவு புண்ணியத்திற்கும் நற்பலனை இப்போ பெற போறீங்க. நல்ல யோகமான காலத்தை கேது பகவான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போறாரு. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு செயற்கை முறை கருத்தரித்தல் இப்போ குழந்தை பிறக்க போகுது. இன்னைக்கு பெண் குழந்தைகள் பெற்றோர்களை அன்பாக பார்த்துக் கொள்கிறார்கள் இல்லையா? அப்படி மேஷராசிக்காரர்களுக்கு அழகான பெண் குழந்தைகள் பலருக்கு பிறக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் கேது பகவான் அமைத்து தருவார். சார், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த பிஸ்னஸ் எனக்கு ஜெயிக்குமா தோற்குமான்னு கேட்கக்கூடியவங்களுக்கு பிஸ்னஸில் அற்புதமான பலன்கள், நல்ல லாபம் தான் இனிமே உங்களுக்கு. ராகு பகவான் தரக்கூடிய பலன்கள் நல்ல லாபங்கள். நீங்கள் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கிடணும். வரக்கூடிய பணத்தை சனி பகவான் கொஞ்சம் விரயமடைய வைப்பார், அது அவருடைய வேலை, அவருடைய போர்ட்ஃபோலியோ அது. நீங்கள் அந்த விரயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ராகு பகவான் உங்களுக்கு நன்மையை தருவார். யாருடைய ஜாதகத்திலும் ராகு பதினோராம் இடத்தில் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் பெறப்போகிற காலம் தெரிஞ்சிருச்சா, நல்ல குழந்தை பாக்கியம் இருக்குது, செய்தொழிலில் உங்களுக்கு பெரிய வளர்ச்சி வருது, வேலையில் ப்ரமோஷன் டிரான்ஸ்ஃபர்னு வருது. அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு அற்புதமான நேரமில்ல இந்த ராகு கேது பெயர்ச்சி. அதை கொண்டாடுவதற்கு நம்ம தயாராக இருக்கணும். அதே மாதிரி சாப்பாட்டு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பலருக்கு இப்போ வந்து வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கும். அதுக்கு என்ன காரணம்? ஒரு அஜீரணம், வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு. இது இருக்கிறதுக்கு காரணம் வெளியிடங்களில் நம்ம போய் சாப்பிடக்கூடிய உணவுகளினால் பாதிப்பு வரும் அப்படின்னு கேது பகவான் புரிய வைக்கிறார். அப்போ நம்ம சாப்பாட்டில் இந்த ஒன்றரை வருஷம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கலாம், சரிங்களா? ஹையர் எஜுகேஷன் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், எலிமெண்ட்ரி ஸ்கூல் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க வந்து படிப்பில் கூட கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். பிளாகாரிசம், அடுத்தவங்க தீசிஸை காப்பி அடிக்கிறது, அப்படி எழுதுறது, அடுத்தவங்களுடைய ப்ராஜெக்ட் ஒர்க்கை தாம் பண்ணினதா சொல்கிறது, இப்படி சொல்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை வரும். மற்றவர்களெல்லாம் மிகச்சிறப்பாக முன்னேறுவார்கள். ஆன்மீக துறையிலே மிகப்பெரிய ஈடுபாட்டோடு மேஷராசிக்காரங்க நடக்க போகிறீங்க. இப்போ பலன்கள் பாருங்கள், சொல்லிக்கிட்டே போகலாம், உங்களுக்கு நிறைய இருக்குது.
அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதங்கள் நடக்க என்ன பண்ணணும்? பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபடணும். இந்த ராகு கேது பெயர்ச்சி நன்மையை தரணும்னா மேஷராசிக்காரங்க பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபடணும். அதை பற்றி கண்ணதாசன் ஒரு பாட்டை சொல்றார். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், பகபூர்த்தி களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யிலை கண்ட உண்மை பாரு. பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபடுங்க. ராகு கேது பெயர்ச்சியினால் அமோக வெற்றிகளை மேஷராசி அன்பர்கள் பெறப்போறீங்க. வாழ்த்துக்கள்.